மியூசிக்கலியை கண்டுபிடிச்சது என்னமோ வந்துட்டு நல்லது நல்லதுன்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. இந்த சின்ன கவுண்டர் படத்தில் ஹீரோ ஒரே ஒரு தடவை தான் வந்து பம்பரம் விட்டுருப்பாரு. இந்த மியூசிக்கலில் போய் பாருங்க, ஓராயிரம் தடவை விட்டு வச்சிருக்கானுங்க. பம்பரத்தை மட்டுமா விடுறானுங்க, குடும்ப மானத்தையே காற்றுல பறக்க விட்டுட்டு இருக்கானுங்க. இந்த ஆப் வந்ததுலேருந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காதல் கவிதைகள், அதாவது காதல் கவிதைகள் பிறக்கும் இடம் பேருந்துன்றான். ஒரு அழகான பொண்ணு பஸ்ஸில் ஏறிட்டான்னா போதும், பேருந்தில் ஏறியதைத்தான் பார்த்தேன், இறங்கினாயா குதித்தாயா, சத்தம் இல்லாமல் என் மனதுக்குள். இதெல்லாம் கேட்கும்போது ஓயமாரில் ஓடுற ஏசி பஸ்ஸில் விழுந்து செத்து போயிடலான்ற போல இருக்கும்.
அதாவது தற்கொலை பண்ணி விஷம் சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கிறோம்னு நினச்சவன் சும்மா இட்லியில் போய் எதுக்கு விஷத்தை வாங்கி சாப்பிட்றதுன்ட்டு நல்ல பிரியாணி, மட்டன் சுக்கா எல்லாம் வாங்கி அதில் விஷத்தை கலந்து சாப்பிட்ருக்கேன். ஏன்டான்னு கேட்டால் சாக போகிற அது நல்ல சாப்பாடு சாப்பிட்டு சாகிறேன் சார். எவ்வளோ பெரிய ரசிகன் பாருங்க அவன்.
அந்த பஸ்ஸு கார்ல எல்லாம் போனால் வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓலா பைக்குன்னு ஒன்று கண்டுபிடிச்சானுங்க. எங்கள் ஏரியாவில் ஒரு பொண்ணு என்ன பண்ணா, காலேஜுக்கு போகும்போது வரும்போது அந்த ஓலா பைக்கில் தான் போவா வருவா. எங்கள் பக்கத்து வீட்டுக்கார ஆண்டி என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணோட வீட்டில் போயிட்டு ஓம் பொண்ணு எவங்களுடைய டெய்லி பைக்கில் போயின்னு இருக்கான்னு போய் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தோன்னு அடி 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 அடின்னு துவைச்சு அந்த பொண்ணு காலேஜுக்கு கடைசியாக பண்ணது அன்னைக்கு தான். குடும்ப சண்டையை உருவாக்கி விடுறதுக்கெல்லாம் ஆப்பு கண்டுபிடிச்சிட்டு இருக்கானுங்க. இது என்ன பிரமாதம்! இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, ஓலா டாய்லெட்டு. உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா இருக்கிற இடத்துல இருந்து புக் பண்ணுங்க, உங்களை தேடி வரும். ஏன்டா நீ ஒன் ஹவர் சிக்னல்ல நின்று வர்றதுக்குள்ளேயும் இருக்கிற இடம் நாரிடாதா? ஏன்டா ஒரு ஆப்பா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? ஐயா, நீங்க காதல் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கேன். எதுக்கு இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வியா அது நாட்டுக்கு? ஆ.
காதல்னு சொன்னோடனே ஃபேஸ் பிரைட் ஆகுதே. ஏன்னா நாங்கள் அதுக்கும் ஆப்பு கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்ல, லவ் ஆப்புன்னு ஒன்று இருக்கு. உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு காதலி வேணுமா, இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஒரு வாரத்துக்கு காதலி வேணுமா, இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஒன் டேக்கு ஒரு நாளைக்கு ஒன் ஒன் ஹவருக்கு காதலி வேணுமா, இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஏன்டா ஒன் ஹவருக்குலாம் லவ் பண்றதுக்கு அதென்ன ஆப்பால யூஸ் ஒன் தர சோப்பாடா? இவனுங்கெல்லாம் இந்த நீட் எக்ஸாம்ல மூக்குத்தியில பிட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கலட்டி பார்த்தான் பார்த்தீங்களா? அவனோட கிரியேட்டிவிட்டி லெவலுக்கு அப்புறம் இவனுக்கு தான் ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணும்.